ஜெயிச்சதும் தான் ஜெயிச்சாங்க, கப்பே வந்து அப்படியே ரத்தக்கரை படிஞ்சிருக்கு. ஸோ எல்லாத்துக்குமே நம்ம ரசிகர்களாக இருக்கிறோம். அந்த ரசிகன் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொன்னால் சில நேரங்களில் முட்டாள்தனமாக நடந்துக்கிறான். இதுதான் நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடி நடந்தது பெங்களூரில். நான் வந்து ரொம்ப இதை வந்து லேட்டாக பதிவிடுறேன். இது வந்து யாரையும் திட்டியோ யாரையும் வந்து இது பண்ணியோ இந்த பதிவு இல்லை. இது வந்து ஒரு சின்ன அவேர்னஸ், அவ்வளோதான். ஸோ நான் அப்சர்வ் பண்ணது என்ன அப்படின்றத வச்சு நான் எனக்கு தோன்றதை சொல்கிறேன். எல்லாத்துக்குமே ரசிகர் இருக்கலாம். இப்போ நானுமே வந்துட்டு என்னோட சேனலில் வந்துட்டு RCB ஜெயிச்சிருக்கிறாங்க, இவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்னு ipl பற்றி சின்ன சின்ன அப்டேட்ஸை ஷார்ட்ஸாக நானும் போட்டுட்டு இருந்தேன். Because எனக்கும் கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்குமே கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்குமே சினிமாவும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கையை வந்து மறந்துடுறாங்களா இல்லை வந்து எதை தாண்டி என்ன நினச்சி அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. யாருக்காகவும் இன்னைக்கு வந்து அவங்க உயிரை அவங்க இழந்துட்டாங்க. அங்கே இறந்த அந்த பதினோரு பேரும், சில பேர் பன்னெண்டு பேருன்றாங்க, whatever eleven or twelve, இவங்க வந்துட்டு இறந்துட்டாங்க. இவங்க குடும்பங்களுக்கு வந்து என்ன கதி? இவங்க குடும்பத்தை வந்து யார் பாப்பா? அதில் வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் தான் போயிருப்பாங்க, ஏஜ்டு பீப்புள் அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலுமே அந்த குடும்பத்தில் ஒரு ஒரு குடும்பத்துலேயும் ஒரு ஒரு ஆள் வந்து இப்போ இல்லை. எதற்காக இந்த மாதிரியான முட்டாள்தனமான வேலைகளை வந்து செய்யணும் அப்படின்னு தெரியல. முப்பத்தஞ்சாயிரம் பேர் கூடக்கூடிய இடத்துல மூணு லட்சம் பேர் வரைக்கும் கூடுறாங்க அப்படின்னு சொன்னால் மூச்சு விடுறதுக்கு கூட இடம் இருக்காது. இது வந்து ஒரு பேசிக்கான காமன் சென்ஸு. இதில் முக்காவாசி பேர் படித்தவங்க தான் அங்கே போன கூட்டம் வந்து. ஸோ யாரையுமே இதில் வந்து நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா எயிட்டீன் இயர்ஸ்க்கு அப்புறமா எல்லாரும் ரொம்ப ஒரு மாதிரி இது வந்து, ஆனால் நேஷ்னல் கப்பு கிடையாது, அதாவது வேர்ல்டு கப்போ இல்லை டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்போ கிடையாது. ஒரு ஃப்ரான்ச்சைஸ், அவங்க சம்பாதிக்கிறாங்க. முக்கியமான விஷயம் அதுதான். இங்கே வந்து RCB ஜெயிச்சதுனால பெங்களூரே ஜெயிச்சிருச்சு அப்படிலாம் கிடையாது. இங்கே வந்துட்டு இப்போ நான் வந்துட்டு இங்கே இருக்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கிறேன், எனக்கு RCB பிடிக்குது, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், எனக்கு ஆர்சிபியை பிடிக்குது. அதனால் நான் இங்கேருந்து பஸ் எடுத்து கிளம்பி போய் அங்கே போய் நான் அந்த கூட்டத்தில் விராட் கோலியை பார்க்கணும். அதில் விளையாடுற அந்த ஃப்ரான்ச்சைஸில் விளையாடுற பாதி பேர் பெங்களூர்காரங்களே கிடையாது. இந்த ஊர் பேரை வச்சு தான் ipl அப்படின்றது நடக்குது. அது ஒரு பிஸ்னஸாக பண்ணுறாங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த ஃப்ரான்ச்சைஸுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், அதோட ஸ்டாப் பண்ணிடணும். நிறைய பேர் ட்விட்டரில் சண்டை போடுறது அதெல்லாமே கண்டினியூஸாக போயிட்டு இருந்துச்சு. நீ சென் சென்னைக்கு சப்போர்ட்டா, நீ மும்பைக்கு சப்போர்ட்டா, நீ ஆர்சிபிக்கு சப்போர்ட்டா. இப்போ அது அடுத்த லெவலுக்கு என்ன ஆகி போச்சு அப்படின்னு சொன்னால், கப்பு எடுத்துகிட்டு வரேன்ற பேரில் அங்கே வந்து அவங்க அந்த ஊர் கவர்மெண்ட்டு சரியாக அரேஞ்ச் பண்ணல என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் ரெண்டு ரெண்டுலேருந்து மூணு லட்சம் பேர் வந்து கடைசியில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா பதினொன்று பன்னெண்டு பேர் வந்து தான் உயிரை விட்டுருக்குறாங்க. இது வந்து ரொம்பவும் வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம்.
ஃப்யூச்சரில் இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால் முட்டாள்தனமாக நடந்துக்க கூடாது அப்படின்றது தான் என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். ஏன் அப்படின்னு சொன்னால் நமக்கு எல்லாத்தையும் தாண்டி நம்மளை நம்பி இருக்கிற நம்ம குடும்பம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ நம்மளால் நம்ம குடும்பத்துக்கு ஒரு விஷயம் ஆகணும், நம்ம தான் அந்த குடும்பத்தோட சந்தோஷமே அப்படின்னு சொல்லி இருந்திருப்போம். திடீர்னு அந்த மாதிரி ஒரு ஆள் காணாமல் போயிட்டாங்க அந்த குடும்பத்தில் அப்படின்னு சொல்லும்போது அந்த குடும்பம் வந்து எப்படி நில குழிஞ்சு போகும் அப்படின்றத நம்ம எல்லாருமே இதை ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு இன்னும் வருங்காலங்களில் சினிமாவோ இல்லைனா வந்து இந்த மாதிரி கிரிக்கெட்டோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஓவர் க்ரௌடாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அதை இல்லாத மாதிரி பார்த்து நம்ம அந்த இடங்களுக்கு போகாமல் அதை தவிர்க்கிறது அப்படின்றது நல்லது. Thank you so much.